விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருட்சோ பைடெக் இன்னைக்கு பெங்களூரு பக்கத்துல அத்திபல்லே அப்படிங்கிற ஏரியால இருந்து ஒரு கர்நாடக விவசாயி நம்மளுக்கு வந்து மிளகாய் தோட்டத்தை போட்டோ குடிச்ச அமைச்சிருந்தார் அந்த போட்டோவை நீங்களே பாருங்களேன் இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு விதமான பிரச்சனைகள் இருக்கு ஒன்று வந்து இலை வந்து மேல் நோக்கி அப்போடு கர்லிங் ஆயிருக்கு இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா திரிப்ஸ்னு சொல்லுவோம் இலை பெய்னு சொல்லுவோம் இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டவுன்வர்டு கர்லிங் ஆயிருக்கு கீழ் நோக்கி கூம்பு ஒடிவத்துல இருக்கு இதற்கு காரணம் வந்து செம்பேன் மைட்ஸ்னு சொல்லுவோம் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இலையெல்லாம் நல்லா பச்சை பச்சே இல்ல நீளமா இருக்கு இது வந்து நல்ல மகசூல் தரும் அப்படிங்கிற க இது கிடையாது இதுக்கு காரணி வந்து ஏபிடுன்னு சொல்லுவோம் அஹ் பூச்சின்னு சொல்லுவோம் அதுதான் காரணம் அதுவும் ஒரு வகையான சாரு பூச்சி அடுத்து அந்த விவசாயி சொன்னாரு சார் பூக்கவே இல்லை இப்ப பூக்கும் தரணும் நல்லா பூக்குறதுக்கும் மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாரு நம்ம பரிந்துரை பண்றது நம்ம ரிச்சோ பயோடெக்கோட பயோ பெஸ்டிசைட் கன்சர்சியா <laughs> இன்பினிட்டி <laughs> இது <laughs> உங்களுக்கே <laughs> தெரியுது ஐந்து வகையான நுண்ணுயிர் இருக்கு இது சாரொன்றும் பூச்சிக்கு சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கும் சூப்பரப்பு இந்த பூவெல்லாம் அதிகப்படியாக வைக்கிறதுக்கு பச்சைப்பூவெல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு பூவெல்லாம் பிஞ்சா வர்றதுக்கு பிஞ்செல்லாம் பெருவட்டாகி காயாகி நல்லா ஷைனிங் கொடுத்து மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா உடனே விற்கிறதுக்கு வந்து நம்ம ஃபெர்டிலிட்டி பயோபெட்டிலைசர் கன்சர்சியை வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் இதை எப்படி சார் உபயோகிக்கணும் அப்படின்னாக்கா ஏக்கருக்கு இன்ஃபினிட்டியில் ஒரு பாக்கெட்டு ஃபெர்டிலிட்டியில் ஒரு பாக்கெட்டு கால் கிலோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு டோஸ் வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும் இப்போ நீங்கள் பத்து டேங்க் ஒரு ஏக்கருக்கு அடிப்பீங்க அப்படின்னாக்கா பத்து லிட்டர் தண்ணியில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் நல்லா ஊற வச்சு மூணாவது நாள் சாயங்காலம் போல் நிறுத்தி நிதானித்து இலைக்கு மேலே இலைக்கு கீழே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தண்ணி பாய்ச்சிடணும் சேம் டே நீங்கள் வந்து இன்னொரு வாளியில் என்ன பண்ணுங்க வாங்கினோன்னா ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் ஊற வைங்க அது வந்து ஆறாவது நாளோ இல்ல ஏழாவது நாளோ அவரு பாருங்க மல்ச்சிங் ஷீட் போட்டுருக்காரு ட்ரிப்பு மூலயமா வந்து கொடுத்துட்டு இருக்காரு அப்ப என்ன பண்ணலாம் அந்த இருபது லிட்டர் ஆறு நாள் ஓரிட்ட அப்புறம் அதை வந்து நீங்க பெர்டிலைசர் டேங்கில் விட்டு வெஞ்சூரி மூலிமா கொடுத்துட்டோம் நேரே போய் அந்த வேர்லயே சுட்டி சொட்டிரும் அப்ப அது வேர் சிகிச்சையா மாறிடும் இந்த மாதிரி இரண்டு டோஸ் நீங்க கொடுக்கும் பட்சத்தில் அனைத்து விதமான சாறு ஊஞ்சு பூச்சிகள் அது மட்டும் அல்ல சார் அதுல வரக்கூடிய புழுக்கள் அதில் வரக்கூடிய நூல் குழுக்கள் அதில் வரக்கூடிய வண்டுகள் எல்லாமே கண்ட்ரோல் கிடைச்சிடும் நல்ல மகசூல் கிடைக்கும் அருமையான லாபம் வந்து நீங்கள் ஈட்டுவீங்க ஸோ அனைத்து விவசாய பொதுமக்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா மிளகாய் போடுறீங்க அப்படின்னாக்கா நம்ம இன்ஃபினிட்டி நம்ம ஃபெர்டிலிட்டி வாங்கி நல்ல லாபம் அடையணும் தேங்க்யூ பாய் ஃபார் மோர் டீடெயில்ஸ் கான்டாக்ட் சிக்ஸ் த்ரீ எயிட் த்ரீ ஃபோர் ஜீரோ ஃபோர் ஃபைவ் ஒன் டூ மேலும் விவரங்களுக்கு ஆறு மூணு எட்டு மூணு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று இரண்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்